கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் வாழ்த்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளில் நாம் தியானம் செய்கிறதான வேத வசனம் உபாகமம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. கர்த்தரிடத்திலே நாம் அன்பு கூறும்படிக்காக, முழுமையாக தேவனிடத்திலே அன்பு கூறும்படிக்காக இந்த வசனம் நம்மை உற்சாகப்படுத்துகிறது, நினைப்பூட்டுகிறது. நீங்கள் கர்த்தருடைய அன்பை பெற்றுக்கொள்கிறதோடு நின்று விடாதீர்கள். கர்த்தர் மேல் அன்பு செலுத்தி அவரை கனப்படுத்துங்கள். அவரை உற்சாகமாய் துதித்து மகிழுங்கள். வேதம் சொல்லுகிறது, நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரிகளுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன் என்று வெளிப்படுத்தல் ஒன்று ஆறில் வாசிக்கிறோம். கிறிஸ்தவ மார்க்கமே அன்பின் மார்க்கம்தான். கர்த்தருடைய அன்பை ருசிக்கிற மார்க்கமாய் இருக்கட்டும். மார்க்கமாய் மட்டுமல்ல, அந்த அன்பை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற ஒரே மார்க்கமாய் அது இருந்து வருகிறது. கிறிஸ்துவிலிருந்து அன்பை உள்வாங்கி உலகத்திற்கு வெளிப்படுத்த நானும் நீங்களும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு மனுஷர் தங்களுக்கு தாங்களே அன்பு செலுத்தி கொண்டு கொண்டிருக்கிறார்கள், அன்பு செலுத்தி கொள்கிறார்கள். தங்கள் மாம்சத்தில் அன்பு கூர்ந்து வயிறார விதவிதமான உணவு வகைகளை உண்கிறார்கள். வேறு சிலர் தங்கள் குடும்பத்தார் மீது மட்டுமே அன்பு வைத்திருக்கிறார்கள். ஆனால் நாமோ நம்முடைய முதல் அன்பையும் முழு அன்பையும் கர்த்தருக்கே செலுத்துவோமாக. அவர் நம்மை உருவாக்கினவர், ஜீவனை கொடுத்தவர், தேடி வந்து அவருடைய பிள்ளைகளாக அரவணைத்து கொண்டவர், நமக்காக கடைசி சொட்டு ரத்தத்தையும் ஊற்றி கொடுத்தவர். அவரிடத்தில் அன்பு கூறாமல் இருப்பது எப்படி? வேதம் சொல்கிறது, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று ஒன்று யோவான் நான்கு எட்டில் வாசிக்கிறோம். சிலர் அன்பே கடவுள் என்று சொல்வது தவறாகும். அன்பு என்பது தேவனுடைய குணாதிசயம். அன்பு என்பது தேவனிடத்திலிருந்து உங்களை நோக்கி வருகிறது. தேவன் அன்புள்ளவர். அன்பில்லாதவன் சகலத்தையும் சகலவற்றையும் சிருஷ்டித்த தேவனை மறுதளிக்கிறான். அன்பினால்தான் தேவன் சகலத்தையும் சிருஷ்டித்தார். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், மலைகள், குன்றுகள், காற்று எல்லாமே அவருடைய அன்பின் சிருஷ்டிப்பு தான். எந்த சி எந்த கிறிஸ்தவனிடத்தில் தேவ அன்பு இல்லையோ அவன் கிறிஸ்தவனாக இருக்கவே முடியாது. ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பவுல் அன்புக்கு என்று பிரத்யட்சமாக ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தை எழுதினார். நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன் என்று ஒன்று கொரிந்தியர் பதிமூணு ஒன்றிலிருந்து பார்க்கிறோம். பவுல் அதை அதிகாரத்தையும் தூக்குகிறார். சிலருக்கு கர்த்தர் ஆவியின் வரங்களையும் வல்லமைகளையும் கொடுத்து அற்புதங்களை செய்ய வைக்கும்பொழுது அன்பு இல்லாமல் மனமேட்டிமையடைந்து விடுகிறார்கள். மற்றவர்களை மதிக்க தவறுகிறார்கள். அன்பு இல்லாமல் செயல்படும் கிரியைகளினால் பிரயோஜனம் ஒன்றுமே இருக்காது. அன்பினால் செய்கிற கிரியையே பிரயோஜனம் உள்ளது. தேவ பிள்ளைகளே, உங்களுடைய குடும்பத்திலும் சபையிலும் ஊழியத்திலும் தேவனுடைய அன்பே உங்களை ஏவி எழுப்பட்டும். கிறிஸ்தவ அன்பில்லாத கிறிஸ்தவம் கிறிஸ்தவமே அல்ல. நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுவதனால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது என்று ஒன்று யோவான் நான்கு பத்திலே வாசிக்கிறோம். ஆகையால் அன்புக்கு காரணராக இருக்கிறதான அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாமும் அன்புள்ளவர்களாக அவரை போல அந்த அன்பின் குணம் உடையவர்களாக காணப்பட வேண்டும். அன்பில்லாமல் நாம் வாழ்கிற வாழ்க்கை வீணானது. நமக்கும் பிரயோஜனம் அல்ல, மற்றவர்களுக்கும் பிரயோஜனம் அல்ல. கிறிஸ்து எப்படியாக இந்த பூமியில வந்து எல்லா மனிதர் மீதும் அன்பு வைத்தாரோ அதுபோல் நாம் கூட அன்பு வைக்க வேண்டும். தேவன் நம் மீது அன்பு வைத்தபடினாலே தன்னுடைய சொந்த குமாரனையே இந்த பூமிக்கு அனுப்பினார். ரத்தம் சிந்தி மறிக்கு மரித்து அவர் உயிர்த்தெழும்படிக்காக அவர் சித்தம் கொண்டார். காரணம், நம் மீது அவர் வைத்ததான அன்பு. நாமும் அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறதான ஒரு காரியங்களிலே இதுவும் ஒன்று. அன்புள்ளவர்களாக நாம் அன்புள்ளவர்களாக நாம் இருப்போம். அன்புள்ளவர்களாக நாம் வாழ்வோம். தேவன் நமக்கு தந்ததான அந்த அன்பை வெளிப்படுத்துவோம். கர்த்தரில் நிலைத்திருப்போம். கர்த்தர் நமக்கு அதுக்கு தேவையான கிருபைகளை தருவாராக. தொடர்ந்து வேத வசனங்களை நாம் வாசிப்போம். அந்த வசனங்களை நம்முடைய வாழ்க்கையை அபியாசப்படுத்துவோம். வசனங்களுக்கு வசனங்களுக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து வழிநடத்துவாராக. ஆமென்.